கருணையின் உறைவிடமே அருள் நிறை மரியே, இடைவிடா தாய்மரியே, எங்கள் இதயம் வாழ்பவளே. கருணையின் உறைவிடமே அருள் நிறை மரியே, இடைவிடா தாய்மரியே, எங்கள் இதயம் வாழ்பவளே.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித கன்னிமரியாவின் பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. இவ்வேளையிலே அவருடைய மன வலிமையையும் நம்பிக்கையையும் நினைவு கூற அன்னையின் பிள்ளைகளாகிய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஜூத சமூகத்திலே பெண்ணாக பிறப்பதே பாவம் என்ற சிந்தனை நிலையை அச்சூழலில் ஒரு பெண்ணாக திருமணத்திற்கு முன் கருவைச் சுமந்த ஒரு தாயாக இருந்த அநேக விமர்சனத்திற்கு உட்பட்ட நிலையிலும் தன் இலட்சிய வாழ்வில் இருந்து மாறாமல் நிறைவை நோக்கி புறப்பட்டாள் அன்னை மரியாள். அவளுக்கு அத்தகைய மனோபலத்தை தந்தவர் தூய ஆவியார் என்று பல்வேறுபட்ட கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக எங்களுடைய சமூகத்திலே நாட்டிலே நடைபெறுகின்றது. சமூக ஏற்பின்மை என பல்வேறு நிலையிலே அவர்கள் பின்தள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்நிலையிலே அன்னையின் பிள்ளைகளாகிய எங்களுடைய மனநிலை என்ன? அவருடைய பிறந்த நாளிலே அன்னைக்கு நாம் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மனித வாழ்வின் மையமே நம்பிக்கைதான். விடியுமென்ற நம்பிக்கையே வாழ்வை நடத்துகிறது. அன்று மரியாவிடமிருந்த நம்பிக்கை, இறை பற்றுறுதி என்று நமக்கு தேவையாகிறது. இந்த நம்பிக்கையை அசைக்கும் முதல் காரணி குழப்பம். இக்குழப்பம் யோசேப்புவையும் விட்டு வைக்கவில்லை. மரியா யோசேப்பு திருமண ஒப்பந்தத்தில் மரியாள் கருவுற்றிருக்கும் செய்தியை கேள்வியுற்ற யோசேப்பு குழம்புகிறார், சந்தேகம் கொள்கிறார், வேதனையை அடைக்கின்றார். இறுதியில் இறை தூதர் மூலம் தெளிவடைகிறார். தெளிவின் ஒரு பரிசு இம்மானுவேல் என்றும் கடவுள் நம்மோடு என்ற மனநிலை. இந்த குழப்பம் மனித வாழ்வோடு இணைந்த ஒன்று. தெளிவு குழப்பத்தில் இருந்துதான் நமக்கு கிடைக்கிறது. அந்த தெளிவை நமக்கு தருபவர் தூய ஆவியானவர்.
தெளிவு நம்பிக்கை தருகிறது, நம்பிக்கை மகிழ்ச்சியை தருகிறது, மகிழ்ச்சி மனித உறவுகளை பலப்படுத்துகிறது. மகிழ்ச்சியான மனித உறவுகள் நம் வாழ்வோடு வலம் வந்து நமக்கும் பிறருக்கும் அர்த்தமுள்ள இறை மதிப்பீடான மனித வாழ்வு வாழ நாங்கள் ஒவ்வொருவரும் சேர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். அன்னையின் பிறப்பு விழாவில் ஆனந்தம் கொண்ட பிள்ளைகளாக அவளுடைய கரம் பற்றி கொண்டு இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
மாசில்லா மரியாய் மண்ணதில் மலர்ந்தாய், இயேசுவை சுமக்கும் தாயென ஒளிர்ந்தாய். நீசர் எம் வாழ்வில் புதுமைகள் புரிந்தாய், அழித்திடும் அலகையின் தலையினை மீதித்தாய். அமைதியின் ஒளியே, ஆறுதல் மொழியே, அடியவர் வாழ அருள் பொழிவாயே. கருணையின் உறைவிடமே, அருள் நிறை மரியே, இடைவிடா தாய்மரியே, எங்கள் இதயம் வாழ்பவளே.